அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான்கு தினத்திற்கு முன்பாக வரலாறு காணாத ரீதியில் ஒரு வருடத்தில் பொழிய வேண்டிய மழையானது ஒரே நாளில் பொழிந்து அந்த துபாயில் இருக்கக்கூடிய மக்களை பீதியில் ஆழ்த்திய ஒரு கன முதல் மிக கனமழை பெய்த அந்த ஒரு நிகழ்வு தான் தற்பொழுது வரை மக்களிடத்தில் பேசும் பொருட்டாக இருக்கிறது. உண்மையில் ஒரு மழை என்பது ஒரு சமூகத்திற்கு அதாபாக அமைகின்றதா அல்லது அது அல்லாஹ்வினுடைய அருளாக அமைகின்றதா என்பதை நாம் மிக இலகுவாக நாம் கண்டுகொள்ளலாம். எப்பொழுது நம்முடைய தேவைக்கு அதிகமாக நமக்கு மழை பொழிகின்றதோ, அந்த மழையின் காரணமாக நமக்கு அழிவு என்பது ஏற்படுகிறதோ, அப்பொழுது அல்லாஹ் நமக்கு அதாபை இறக்குகிறான், அவனுடைய சோதனையை நமக்கு தருகிறான் என்பதுதான் இந்த இடத்தில் பொருள். ஆனால் அதுவே நமக்கு தேவைப்படுகிற நமக்கு தேவைப்படக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் மழையை இறக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த மழை உண்மையில் அருளானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இரவு நேரங்களில் அல்லாஹ் மழையை கொடுக்கிறான் என்றால் அந்த இரவு நேரங்களில் பெய்யக்கூடிய மழை அல்லாஹ்வினுடைய அருளுக்கான மழை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். உண்மையில் அருளான மழையை நாம் பெற வேண்டும். அதற்கு அல்லாஹ்விடத்தில் அதிகம் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காற்று அதிகமாக வீசக்கூடிய நேரத்தில், மழைக்கான அறிகுறிகள் தென்படக்கூடிய நேரத்தில் உடனடியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவை அதிகம் ஓதுவார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ அஊது பிக மின் ஷர்ரிஹா. யா அல்லாஹ், இந்த காற்றினுடைய நன்மையை மாத்திரம் எங்களுக்கு கொடு, அந்த காற்றின் மூலம் அழிவையும் அதாபையும் எங்களுக்கு கொடுத்து விடாதே என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வார்கள். எனவே பொதுவாக இந்த மழையும் காற்றும் ஒரு சமூகத்தை அழிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. எனவே தான் தற்பொழுது நாம் துபாயில் பார்க்கக்கூடிய நேரத்தில் பல சேதங்கள், பல அழிவுகள் இந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக ஏற்படுகிறது. இதை முந்தைய சமூகத்தினருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தந்திருக்கிறான் என்பதாக அல் குர்ஆனில் அல்லாஹ் மிக தெளிவாக கூறுகிறான். ஹஜ்ரத் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வரையிலான பல கூட்டங்களுக்கு அல்லாஹ் மழையை கொண்டே அழிவை நாடிவிட்டான். ஹஜ்ரத் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய கூட்டத்தை அல்லாஹ் மழையை கொண்டு மிகப்பெரிய ஒரு வெள்ளத்தை கொண்டு அழித்தான். இதுவரை அந்த வெள்ளத்தை போன்ற இதுவரை இந்த உலகத்தில் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தை போல் இன்று வரை அந்த மாதிரியான வெள்ளம் வந்தது கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான உலகம் முழுவதும் தண்ணீரால் அழிக்கப்பட்ட அந்த ஒரு காலம்தான் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தண்ணீரை கொண்டு வெள்ளத்தை கொண்டு அழித்தான். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இவ்வாறு பல சமூகத்தினருக்கு இதற்கு முன்னால் வாழ்ந்த மக்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா.
மழை என்கின்ற அந்த ஒரு வஸ்துவை கொண்டு அல்லாஹ் அவர்களை அழித்தான் என்று சொல்லும் பொழுது இது உண்மையில் மக்களுக்கு ஒரு அதாபாக நாம் நமக்கு தென்படலாம், நமக்கு புரியலாம். ஆனால் இது அதாபாக எப்பொழுது மாறும் என்றால் நம்முடைய தேவைக்கு அதிகமாக அந்த மழை என்பது இருக்கக்கூடிய நேரத்தில் அதாபாக மாறும். எப்பொழுது நம்முடைய தேவைக்கு அதிகமாக இல்லாமல் நம்முடைய தேவைக்கு ஏற்ப அல்லாஹ் மழையை தருகிறான் என்றால் அது அருளுக்குண்டான மழை, நம்முடைய தேவையை தாண்டி பெய்யக்கூடிய மழை, அது அதாபுக்கான மழை. தற்பொழுது துபாயில் வந்திருப்பது அந்த மக்களுக்கான அதாபுக்கான ஒரு மழையாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த மக்களுக்கு அல்லாஹ்வுடைய அருளை மிக வேகமாக அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் உண்மையில் அர்ஹமுர் ராஹிமீன், அருளாள அருளாளருக்கெல்லாம் அருளாளனாக அல்லாஹ் இருக்குகிறான். நிச்சயம் வேதனையை கொடுக்கக்கூடிய அல்லாஹ் மிக விரைவில் அம்மக்களுக்கு மகஃபிரத் என்னும் மன்னிப்பை வழங்குவான் என்று நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திப்போம்.